தந்தை இறந்த பின் தன் தாயை கவனிக்க முடியாமல் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டார் மகன் மனைவியும் வேலைக்கு செல்வதால் தன்னுடைய தாயை கவனிக்க யாருமில்லை என்ற காரணத்தினால் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டனர் மாதத்தில் ஒரு முறை தன்னுடைய தாயை முதியோர் இல்லம் சென்று சந்தித்து வந்தனர் வருடங்கள் பல கடந்தன ஒரு நாள் அவருடைய தாய் மிகவும் முடியாமல் இருப்பதாக தகவல் வந்தது மகனும் உடனடியாக தன்னுடைய தாயை சந்திக்க சென்றார் தாய் சாகும் தருவாயில் இருந்தார்கள் உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என மகன் கேட்டார் இந்த முதியோர் இல்லத்தில் மின்விசிறிகள் எதுவும் இல்லை காற்று இல்லாமலும் கொசு கடித்தும் நிறைய நாட்கள் தூங்காமல் இருந்திருக்கிறேன் இங்கு தரும் கெட்டுப்போன சாப்பாட்டை சாப்பிட முடியாமல் பல நாட்கள் சாப்பிடாமல் தூங்கியிருக்கிறேன் எனவே இந்த முதியோர் இல்லத்திற்கு சில மின்விசிறிகளும் சாப்பாட்டை கெடாமல் பாதுகாத்து வைக்க ஒரு குளிர்சாதன பெட்டியும் வாங்கி கொடுப்பாயா என மெல்லிய குரலில் தாய் கேட்டார் மகன் ஆச்சரியப்பட்டான் பல மாதங்கள் நான் உங்களை பார்க்க வருகிறேன் ஒரு நாள் கூட இப்படி ஒரு குறையை நீங்கள் சொல்லவில்லையே இப்போது மட்டும் ஏன் இதைக் கேட்கிறீர்கள் என கேட்ட மகனின் முகத்தை மெல்ல மெல்ல ஏறெடுத்து பார்த்தார் மகனே இங்கு மின்விசிறி இல்லாமல் கொசுக்கடியை தாங்கிக் கொண்டு உறங்குவதற்கு நான் பழகிக்கொண்டேன் இங்குள்ள பசியையும் துன்பங்களையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியும் ஆனால் உனது குழந்தைகள் உன்னை இந்த இல்லத்துக்கு அனுப்பும்போது உன்னால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது என நினைத்து வருந்துகிறேன் அதனால் தான் இப்போது கேட்கிறேன் என்றார் வாழ்க்கையில் காயப்படுத்தும் விஷயங்களை கற்றுக்கொடுக்கவும் செய்கின்றன உண்மையான சம்பவமாக இல்லாமல் இருக்கலாம் ஆனால் இப்படியும் நடக்கலாம்